Hi friends, welcome to our YouTube channel. So இந்த வீடியோ பதிவில் டிஎன்பிஎஸ்சி புக்ஸ் இல்லாமல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. புக்கு எப்படி டவுன்லோட் பண்ணி படிக்கிறதுன்னு தெரில, யூடியூப் பார்த்து ஹிண்ட்ஸ் எடுத்து தான் வந்துட்டு படிச்சிட்ருக்கேன். ஸோ ஹெல்ப் பண்ணுங்கள், ஐடியா சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ எனக்கு தெரிஞ்ச டிப்ஸ் ஃபா சொல்கிறேன், உங்களுக்கு ஃபாலோ பண்ணணும்னு தோன்றவங்க ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ நான் எப்படி எனக்கு ஒரு சில புக்ஸ் இல்லை அப்படின்னா நான் எப்படி வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறேன் டவுன்லோட் பண்ணி அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத லேட்டராக சொல்கிறேன். இதில் வந்துட்டு நான் டவுன்லோட் பண்ண டாக்குமெண்ட்ஸ் எப்படி போட்டு வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபைல் மேனேஜரில் எஸ்டி கார்டில் வந்துட்டு நான் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். பாருங்கள், ஸ்கூல் புக்ஸ்ன்னு ஒரு ஃபோல்டர் க்ரியேட் பண்ணி அதில் தான் என்னோடய எனக்கு தேவையான புக்ஸ் எல்லாமே வந்துட்டு சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா T N P S C previous year questions, T N P S C previous year questions, இது வந்துட்டு கவர்மெண்ட் கரண்ட் அஃபேர்ஸ், கவர்மெண்ட்டாக வந்துட்டு கவர்மெண்ட்லேருந்து அப்லோட் பண்ணக்கூடிய கரண்ட் அஃபேர்ஸ் வந்துட்டு இது பண்ணி வச்சுருக்கேன், டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ் புக்ஸு, தமிழ் புக்ஸில் வந்துட்டு திருக்குறள் கவர்மெண்ட் பிடிஎஃப் திருக்குறள் வந்துட்டு ஒவ்வொரு இதுலேயும் வந்து தேடி தேடி படிக்கணும் அப்படிங்கிறது வந்துட்டு நமக்கு இல்லை அப்படின்னா நம்ம வந்துட்டு ஈஸியாக அதை டவுன்லோட் பண்ணி கூட வச்சு படிச்சுக்கலாம். இதில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ஃபுல்லாக திருக்குறள் தான் இருக்கும். திருக்குறள் பற்றி எத்தனை அதிகாரங்கள் இருக்குது, என்ன எழுதியிருக்காங்க, திருக்குறளுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறது எல்லாமே கொடுத்துருப்பாங்க. கொடுத்துட்டு ஃபுல்லாக திருக்குறள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனுடைய சிறப்புகள் படிச்சுட்டு ஃபுல்லாக திருக்குறளும் படித்தோம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது நமக்கு புரியும். ஒவ்வொரு புக்கில் ஒவ்வொரு மாதிரி ஒவ்வொரு கண்டென்ட் இருக்கும் இருக்காது. ஸோ இதில் எல்லா அதிகாரங்களும் எந்தெந்த டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோரில் வந்துட்டு எத்தனை அதிகாரங்கள் படிக்கணும்னு கொடுத்துருப்பாங்களோ அத்தனை அதிகாரங்களும் அதனுடைய விர விளக்கமும் கொடுத்துருக்கும். நம்ம படிச்சுட்டு ஒன்ஸ் திருக்குறள் வந்துட்டு அதில் கொடுத்துருக்கூடிய அதிகாரங்கள் எல்லாமே படிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறக்காக நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்துட்டு தமிழ் புக்ஸு இதெல்லாமே வந்துட்டு eleventh twelfth sixth Tamil tenth அப்படிங்கிறது எல்லாமே நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். டுவெல்த்து அட்வான்ஸு எல்லாமே சிறப்பு தமிழ் எல்லாமே அப்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இலக்கணம் அப்படின்னா ஏதாவது நான் யூடியூப்பில் பார்க்குறேன் அப்படின்னா அது வந்துட்டு நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். மேற்கோள்கள் பிடிஎஃப் வேணும் அப்படின்னாலும் எல்லாத்துலேயும் இருக்கக்கூடிய மேற்கோள்கள் வே அப்படிங்கிற மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஒவ்வொரு இதுலேயும் வந்துட்டு ஒவ்வொரு நோட்ஸு அந்த மாதிரி டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏதாவது வெளியே நான் பார்த்தேன் அப்படின்னா ஸோ அது எப்படி நான் ஈஸியாக வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. இது வந்துட்டு கூழை மோனை, மேற்கதுவாய் மோனை, அந்த மோனை எதுகை இயைபு வரும் இல்லையா, ஸோ அதில் இருக்கக்கூடிய இம்பார்ட்டண்ட்டு டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி எனக்கு தேவையான டாக்குமெண்ட்ஸை டவுன்லோட் பண்ணி ஒரு ஃபோல்டராக கிளியர் பண் க்ரியேட் பண்ணி நான் வந்துட்டு போட்டு வச்சுருக்கேன். இது வந்து பிஜி எக்ஸாமுக்கு உண்டானது. அண்டு ஓல்டு தமிழ் புக்ஸ் பாருங்கள், இதில் ஃபுல்லாக எல்லாமே ஓல்டு சமச்சீர் புக் தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா ஓல்டு புக்ஸ் வந்து நியூ புக்ஸ் கூட நமக்கு ஈஸியாக கிடச்சிரும், ஓல்டு புக் வந்துட்டு கிடைக்காது. ஸோ ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய எல்லாமே இது நான் பண்ணி வச்சுருக்கேன். அண்ட் தமிழில் வந்துட்டு வேர் டு ஸ்டடி, எங்கேருந்து எது எது படிக்கணும் அப்படிங்கிறத வந்துட்டு கிறிஷோபா அகாடமிலேருந்து ஒரு தடவை அப்லோட் பண்ணியிருந்தாங்க. ஸோ இது வந்து எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், வேர் டு ஸ்டடி எழுதி வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு இது நோட் போட்டு எழுதியிருக்கேன். ப்ளஸ் நான் டவுன்லோட் பண்ணியும் வச்சுருக்கேன்.
ஸோ உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். இந்த வேர் டு ஸ்டடி வேணால் நான் எழுதி உங்களுக்கு நான் அப்லோட் பண்ணுறேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு மெட்டீரியல் தான். சாய்ஸ் மெட்டீரியல் ஏதாவது இம்பார்ட்டன்ட் இருந்துச்சுன்னா மேக்ஸ் மெட்டீரியலு, கலை சொற்கள், இலக்கண குறிப்பு இதெல்லாமே வந்துட்டு நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ சோசியல் சயின்ஸ் புக்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுலேயும் வந்துட்டு எல்லாமே சிக்ஸ்த்து டு எக்கனாமிக்ஸு, அதில் வந்துட்டு பாக்ஸ் கண்டென்ட் மட்டும் நமக்கு ரொம்ப ரொம்ப எக்கனாமிக்ஸ் எடுத்துட்டோம்னா பாக்ஸ் கண்டென்ட் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ அதில் இருக்கக்கூடிய பாக்ஸ் கண்டென்ட் எனக்கு ஒரு பிடிஎஃப் கிடச்சிது, அதிலிருந்து நான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி சின்ன சின்ன திங்ஸ் என்னென்ன வேணுமோ அது எல்லாமே டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ வந்துட்டு உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அண்ட் டவுன்லோட் பண்ணதை எப்படி வந்துட்டு நான் ஹைலைட் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறதையும் காட்டுறேன். உங்களுக்கு பாருங்கள், tenth social science book. So இதில் ஆல்ரெடி நான் வந்துட்டு புக் இல்லாத சமயத்தில் வந்து நான் படித்து ஹைலைட் பண்ணி வச்சுருந்துருப்பேன். ஸோ அதில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸை மட்டும் படிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். இது வந்துட்டு இம்பார்ட்டன்ட் லெசன்ஸ் அப்படின்னு இந்த ஃபிஃப்த்து லெசன்லேருந்து நமக்கு ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதிலிருந்து எல்லாமே ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இதெல்லாம் வந்துட்டு படிக்கணும் படிக்கக்கூடாது அப்படிங்கிறத ஃபுல்லாக ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ ஹைலைட் பண்ணி வச்சு நான் படித்ததை மட்டும் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ டேரெக்டாக போயிடும். இந்த மாதிரி நம்ம நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு கொடுக்கும்போது நம்ம ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸ் மட்டும் வரும். நம்ம ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸ் மட்டும் வரும்போது நம்ம ஈஸியாக வந்துட்டு ரிவைஸ் பண்ணுறதுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஈஸியாக அந்த ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸ் மட்டும் வரும்போது நம்ம படித்தது நம்ம புக்கில் இருக்கிற மாதிரியே தான். ஸோ இது வந்துட்டு டக்கு டக்குன்னு நம்ம ஹைலைட் பண்ண பாயிண்ட்ஸ் மட்டும் அடுத்தடுத்து வந்துக்கிட்டே இருக்கும். நம்ம அப்படியே அதை மட்டும் ஹைலைட் பண்ணி நம்ம படிச்சுக்கலாம். ஸோ அதுக்காக நான் புக் இல்லாத சமயத்தில் இது பண்ணினேன். ஸோ நான் இந்த மாதிரி தான் வந்துட்டு மொபைலில் டவுன்லோட் பண்ணி படிச்சுட்ருக்கேன். ஸோ உங்களுக்கு எப்படி டவுன்லோட் பண்ணுறது அப்படிங்கிறத காட்டுறேன். ஸோ கூகுள் போயிட்டு கூகுள் போயிட்டு என்னென்னு சர்ச் பண்ணுங்கள், T N text T N text book Tamil Nadu text book download அப்படின்னு கொடுங்க. ஸோ அப்படின்னு கொடுத்தீங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்கூல் புக் கவர்மெண்ட் போட்ட வெப்சைட் உங்களுக்கு வரும். ஸோ அதில் போய் கிளிக் பண்ணிக்கோங்க. அதில் போய் கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா இதில் பாருங்கள், Tamil Nadu school book text books அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஸோ அதில் போய்க்கிட்டு உங்களுக்கு என்ன புக்கு வேணும் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணணும். ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட் டு டுவெல்த்து வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நமக்கு வந்துட்டு சிக்ஸ்த்து புக்கிலேருந்து தான் வேணும். ஸோ சிக்ஸ்த்து புக்கை வந்துட்டு கிளிக் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து புக்கு கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்படி ஒரு பேஜ் வரும். ஸோ இந்த பேஜ் வந்துட்டு ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்துட்டு தமிழ் ஓல்டு புக்ஸும் கொடுத்துருக்காங்க, நியூ புக்ஸ் கொடுத்துருக்காங்க, எல்லாமே கொடுத்துருக்காங்க. இங்கே பார்த்துட்டிங்க அப்படின்னா sixth Tamil Tamil medium new books அப்படின்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். அதில் வந்துட்டு தமிழில் சிபிஎஸ்சி அதோட ஸ்டாண்டர்ட் ப்ளஸ் தமிழ்நாடு கண்டென்ட்டில் இருக்கக்கூடிய ஸ்டாண்டர்ட். இதில் வந்துட்டு டவுன்லோட் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா அது வந்துட்டு உங்களுடைய ஸ்டோரேஜுக்குள்ளே போயிடும். அதிலிருந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய இதுக்கு வந்துட்டு எஸ்டி கார்டுக்கு மூவ் பண்ணி ஒரு ஃபோல்டராக க்ரியேட் பண்ணி நான் காமிச்சு கொடுத்தேன் இல்லையா, அந்த மாதிரி க்ரியேட் பண்ணி நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுலேயே சிக்ஸ்த்து வந்துட்டு இங்கிலீஷ் மீடியம், தமிழ் மீடியம் எங்கே இருக்குது, எந்த மாதிரி புக்கு இருக்குது அப்படிங்கிறதையும் கொடுத்துருப்பாங்க. டேர்ம் ஒன், டேர்ம் டூ அப்படிங்கிற மாதிரி. ஸோ எல்லா புக்குமே நீங்கள் டவுன்லோட், இன்கேஸ் உங்கள்கிட்ட வந்துட்டு புக் இல்லை அப்படின்னா இப்படி டவுன்லோட் பண்ணி ஃபோல்டராக க்ரியேட் பண்ணி சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து அப்படின்னு சொல்லி போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ சிக்ஸ்த்து புக்கு பாருங்கள், நான் காமிக்கிறேன். ஸ்கூல் புக்ஸில் பார்த்துட்டிங்க அப்படின்னா சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய புக்ஸ், தமிழ் புக்ஸ் பாருங்கள். தமிழில் வந்துட்டு சிக்ஸ்த்து ஃபஸ்ட்டு டேர்ம் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா டவுன்லோட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி ஃபோல்டர் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் படிக்கும்போது இது சாரி இது வந்துட்டு ஓல்டு புக்கு, இது பாருங்கள், இதுதான் வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ்த் இது பாருங்கள் இதுதான் வந்துட்டு உங்களுக்கு சிக்ஸ்த்து தமிழ் புக்கு. ஸோ உங்களுக்கு இப்படி தான் வரும். இப்போ வந்துட்டு எப்படி நான் ஹைலைட் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறத நான் காட்டுறேன். இப்படி ஸ்க்ரால் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா இது பாருங்கள், ஃபஸ்ட்டு நமக்கு வந்துட்டு இயல் ஒன்று, இயல் டூ அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஸோ எது எது இம்பார்ட்டன்ட் அப்படிங்கிறத ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு பார்த்துட்டிங்க அப்படின்னா தமிழ் தென் ஹெட்டிங்லேருந்து நீங்கள் படிக்கணும். ஸோ ஹெட்டிங்லேருந்துமே நான் வந்துட்டு நான் டவுன்லோட் பண்ணி சாரி ஹெட்டிங்லேருந்தே நான் வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணியிருப்பேன் எப்படி ஹைலைட் பண்ணி படிக்கிறது அப்படிங்கிறத. ஸோ எதுவுமே விடக்கூடாது, ஸ்டார்டிங்லேருந்து நம்ம படிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா தான் இது வந்து இன்பத்தமிழ் அப்படிங்கிறது இயல் ஃபஸ்ட்டு ஒன்று, பாரதிதாசன் அவர்களுடைய பாடல் வரிகள். ஸோ இது பாருங்கள், இது ஃபுல்லாமே வந்துட்டு பொறுத்துகளை வரும் அப்படிங்கிறக்காக நான் வந்து இது கிளிக் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு ஒரு டிக் மார்க் கொடுத்துருக்கேன். இது வந்துட்டு சொல்லும் பொருளும். ஸோ இந்த மாதிரி தான் வரும். அதில் அடுத்து பாடலின் பொருள் என்ன கொடுத்துருக்காங்களோ அதை பார்த்து படித்து அதை வந்துட்டு ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். நூல்வெளி, நூல்வெளியிலும் நமக்கு ரொம்ப முக்கியம். ஸோ நூல்வெளியிலும் வந்துட்டு ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ அடுத்து வந்துட்டு இதுவுமே ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், டிக் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இங்கேயும் டிக் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி பாடல் வரிகள் கொடுக்கும்போது இதையும் நம்ம டிக் பண்ணி படிக்கும்போது அடுத்து எடுத்து பார்க்கும்போது நமக்கு ஈஸியாக இருக்கும். தாய் தமிழே உயிரே வணக்கம், தாய் பிள்ளை வரம் வணக்கம் எனக்கும் அப்படின்னா அவர் வந்து காசி ஆனந்தன் அவர்கள் எழுதிய பாடல் வரிகள் அப்படின்னு சொல்லிட்டு இதையும் வந்துட்டு நான் டிக் பண்ணி வச்சுருக்கேன். அடுத்து பின்னாடி புக் பேக் கொஷின்ஸ் வந்துட்டு என்னென்ன வரும், பொறுத்துக்க என்னென்ன வரும், ஸோ எல்லாமே நான் வந்துட்டு டிக் பண்ணி வச்சுருக்கேன். இங்கேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஹைலைட்டு ஹைலைட்டு ட்ரா பண்ணுறது, டெக்ஸ்ட்டு, ஃபில் அண்ட் சைன், இதில் வந்துட்டு எது வேணால் நம்ம கிளிக் பண்ணி டவுன் பண்ணிக்கலாம். ஹைலைட்டுன்னு கொடுத்தோம் அப்படின்னா என்ன கலர் வேணும் அப்படிங்கிறத பண்ணிவிட்டு நம்ம எங்கே ஹைலைட் பண்ணணுமோ அங்கே ஹைலைட் பண்ணோம் அப்படின்னா நமக்கு இது வந்து வந்துடும். சரிங்களா? நம்ம ஹைலைட் பண்ணுறதை டெலிட் பண்ணுறதும் டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரியும் டெலிட் பண்ணியும் ஏதாவது மிஸ்டேக்காக பண்ணிட்டீங்க அப்படின்னா அதை டெலிட் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கொடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா ஈஸியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தடுத்து இங்கே பாருங்கள், நான் கிளிக் பண்ணி காட்டுறேன், அடுத்தடுத்து அது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அது மாதிரி ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. ஸோ இந்த மாதிரி தான் நான் ஹைலைட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்து, இன்ஃபர்மேட்டிவாக இருந்தது, யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends, next வீடியோவில் பார்க்கலாம்.